இன்றைக்கி இருக்கிற உலகத்தை இயக்கி கொண்டிருக்கும் ஒரு பெரிய சக்தி எது அப்படின்னு கேட்டாக்க எல்லாருமே கண்ணை மூடிட்டு சொல்லிடுவாங்க கூகுள் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தேவை வந்து எதுவாக இருந்தாலும் சரி அதற்கான ஒரு தீர்வை வந்து கொடுக்கறது கூகுள் தான். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கூகுளை வந்து ஓப்பன் செஞ்சு பார்க்குறவங்க கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கூகுளுடைய ஹெல்ப்பு தேவைப்படுது மக்களுக்கு. இந்த கூகுளை முதல்ல யார் அறிமுகப்படுத்தினாங்க, இதுக்கு பெயர் முதல்ல என்ன வைக்கப்பட்டது அப்படின்ற சுவாரஸ்யமான தகவல்கள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உலகத்தை இயக்கும் சக்தியாக மாறி இருக்கிற இந்த கூகுள் வந்து 1997 தான் தொடங்கப்பட்டிருக்குது. லாரி பேஜ் மற்றும் செர்ஜி பிரின் என்ற இரண்டு ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழக மாணவர்கள் தான் உலகின் தலை சிறந்த சர்ச் என்ஜினை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இணையத்தில் கொட்டி கிடக்கிற தகவல்களை வந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட ஒரு மேம்பட்ட முறையை வந்து உருவாக்குவதற்காக அவங்க வந்து 2 வருடங்கள் வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. கூகுளில் தினமும் கோடிக்கணக்கான விஷயங்கள் வந்து தேடப்படுது. அதனால் கூகுள் இல்லாத வாழ்க்கையை வந்து யாராலையுமே வந்து கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாது. இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்கிற பில்லியன் கணக்கான மக்கள் வந்து பயன்படுத்தும் நூற்றுக்கணக்கான தயாரிப்புகளை வந்து கூகுள் தான் உருவாக்குது. அதாவது யூடியூப் மற்றும் ஆண்ட்ராய்டு முதல் ஜிமெயில் மற்றும் கூகுள் சர்ச் வரை அனைத்துமே வந்து நம்முடைய வாழ்க்கையை வந்து மிகவும் எளிதாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பேக்ரப் அப்படின்றது பிரபலமான மசாஜ் நுட்பத்தின் பெயர் தான். ஆனால் இதுதான் உண்மையான கூகுளின் பெயரும் கூட. இந்த கூகுள் வந்து கூகுள் அப்படின்னு அறிமுகப்படுத்துவதற்கு முன்னாடி இணைய நிர்வாகிகளான லாரி பேஜ் மற்றும் செர்ஜி பிரின் இவங்க 2 பேருமே தங்களுடைய சர்ச் இன்ஜினுக்கு பல்வேறு பெயர்களை வந்து யோசித்து வச்சுருந்தாங்க. 1996 தான் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களாக இருந்தபோது அவர்களின் ஆராய்ச்சி திட்டத்தின் பெயர் வந்து பேக்ரப் அப்படின்னு வச்சுருக்காங்க. அவங்களுடைய சர்ச் என்ஜின் ஆரம்ப பதிப்புகள் வந்து ஒரு வலைதளத்தின் பின்னி இணைப்புகளை, அதாவது பேக்கில் வந்து அவங்க பண்ண ப்ராஜெக்ட் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்றத பார்க்கறதுக்காக அதனுடைய முக்கியத்துவத்தை தீர்மானிக்க ஒரு பகுப்பாய்வு செஞ்சுருக்காங்க. அதனால தான் பேக்ரப் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெயரும் வச்சுருக்காங்க. ஒரு வருஷம் கழிச்சு தான் கூகுளுக்கான டொமைன் பதிவு வந்து செய்யப்பட்டிருக்குது. டொமைன்னா வேற ஒன்றும் இல்லை, வலைதளத்திற்கான தனிப்பட்ட முகவரி தான். அதாவது google.go.in அப்படின்னு நம்ம எங்கே போய் டைப் பண்ணாலும் அந்த பேஜ் வந்துடும் இல்லையா? கூகுள் அப்படின்றது எல்லாருக்கும் மத்தியில் ஒரு கவர்ச்சிகரமான பெயராக இருந்தாலும் உண்மையில் இது தவறாக டைப் செய்யப்பட்ட பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இதுக்கு கூகுள் அப்படின்ட்டு தான் பெயர் வச்சுருக்காங்க. அதனுடைய அர்த்தம் பார்த்திங்கன்னா 100 பூஜ்ஜியங்களுடன் 1 அப்படின்னு சொல்லிட்டு கணித கருத்தை வந்து குறிக்குது.
இது பார்த்திங்கன்னா அனைத்து தகவல்களும் அனைவருக்கும் கிடைப்பதை வந்து உறுதி செய்யும் நிறுவனத்தின் இலக்கை வந்து குறிக்குதான். கூகுளின் விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Google is the global organisation of oriented group language of earth அப்படின்றது தான். இந்த கூகுளில் தினமும் சுமார் பார்த்தீங்கன்னா 8.5 பில்லியன் சர்ச்சஸ் வந்து செய்யப்பட்டிருக்குது. அதாவது 2022 உலகம் முழுவதும் ஒரு வினாடிக்கு 99,000 சர்ச்சஸ் வந்து செய்யப்பட்டிருக்குது. இன்னைக்கு வரைக்கும் உடைக்க முடியாத சாதனையாக இது இருக்குதுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கூகுள் வந்து அடிக்கடி செயல் இழக்காது. ஆனால் அப்படி அது செயல் இழந்துச்சுன்னா அது உலகம் முழுவதுமே ஒரு மாபெரும் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அப்படிதான் ஆகஸ்ட் 16 2013 நள்ளிரவுக்கு முன்னாடி சில நிமிடங்களுக்கு கூகுள் சர்ச்சு, ஜிமெயிலு மற்றும் யூடியூபு இப்படி கூகுளின் அனைத்து சேவைகளுமே வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அந்த சில நிமிடங்களில் இணைய பகுப்பாய்வு நிறுவனமான கோஸ்கொயர்டின் கூற்றுப்படி உலக அளவிய இணைய போக்குவரத்து பார்த்திங்கன்னா 40% வந்து குறைஞ்சிருக்குதான். இதனால் பல லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டிருக்குது. இது நம்மளுக்கு என்ன உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுளும் அதனுடைய சேவைகளையும் நம்ம எவ்வளவு சார்ந்து இருக்கிறோம் அப்படின்றத உலகிற்கு உணர்த்துது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில நிமிடங்களில் லட்சக்கணக்கில் இல்லை கோடிக்கணக்கில் இழப்பு வந்து ஏற்பட்டிருக்குது அப்படின்னே ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஆனால் இந்த கூகுளை வந்து வெறும் 1 மில்லியனுக்கு விற்க முயன்ற நிறுவனர்கள் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1997ஆம் ஆண்டு கூகுள் வந்து அவ்வளோவா பிரபலம் அடையலை. அந்த நிலையில தான் இணை நிறுவனர்களான லாரி பேஜும் செர்ஜி பிரின் அப்படின்றவரும் யாகுக்கு $1 மில்லியனுக்கு விற்கிறதுக்கு முன் வந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த சலுகை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது. எதனால் அப்படின்னு கிளியராக தெரியல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2002ஆம் ஆண்டில் கூகுள் வந்து கொஞ்சம் வெற்றிகரமானதாக மாறியது. அந்த நேரத்தில் தான் யாகு அதை வாங்குறதுக்கு $3 பில்லியன் வழங்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஆனால் கூகுள் வந்து இந்த சலுகையை வந்து நிராகரித்து $5 பில்லியனை வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டதை யாகு வந்து நிராகரித்தாங்க. ஆனால் இப்போ வந்து கூகுளுடைய நிகர மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா $2 டிரில்லியன் அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுக்கு இது எவ்வளோ இந்தியன் மணியில் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். இன்றைக்கியோடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா $1 வந்து 73. அப்போது டிரில்லியன்னா எவ்வளோவா இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்ற கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.